ப்ராஸ்பெக்டில் ரொம்ப முக்கியமானது ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமானது. ஒன்று ஹெல்த்து, இன்னொன்று வெல்த். இது ரெண்டும் இல்லாமல் நீங்கள் எதையும் செய்ய முடியாது. ஒன்று ஐஸ்வர்யம், இன்னொன்று ஆரோக்கியம். இந்த ரெண்டும் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது. இதை பற்றி வேதவசனம் ரொம்ப அதிகமாக பேசுதுன்றதை என்னால் காட்ட முடியும். இயேசு இதை பற்றி தான் அதிகமாக பேசினார்ன்றதையும் நான் காட்ட முடியும். எந்த எக்ஸாம்பிள் இயேசு பேசினாலும் இந்த ரெண்டையும் பேசுவார். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்க. எல்லாரும் சுகமடையலை, நாகமான் மட்டும்தான் சுகமடைஞ்சான்றார். அதாவது என்ன சொல்கிறதுனா, அந்த புறஜாதியாய் இருந்த அந்த தேசத்தில் சுகம் யாருக்கு கிடைத்தது? நாகமானுக்கு கிடைத்ததுன்றார். ஹீலிங். இஸ்ரவேலருக்குள் அநேக குஷ்டரோகிகள் இருந்தார்கள், ஆயினும் சிரியா தேசத்தானாகிய நாகமானை அல்லாமல் அவர்கள் வேறொருவனும் சுத்தமாக்கப்படவில்லை என்று சத்தியத்தின்படி உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்படின்னா என்னன்னா, அவன் மட்டும்தான் விரும்பினாங்க, இவன் யாரும் விரும்பல. இதுதான் சப்ஜெக்ட். சப்ஜெக்ட் என்ன? இவன் தான் விரும்பி போய் தேடி போறான், சுகத்தை வாங்கிட்டான். அவன் அவன் வந்து புறஜாதியா இருந்தாலும் அவன் சுகத்தை என்ன பண்றான்? பெற்றுக்கொள்றான். ஐஸ்வர்யத்தை ஏன் நம்ம ஆட்கள் அடையலைன்னு நினைக்கிறீங்க? புறஜாதியான நாகமான் எப்படி சுகத்தை அடைந்தானோ, இன்னொரு எக்ஸாம்பிள் இயேசு சொல்றாரு பாருங்க. அநேக விதவைகள் இருந்தாங்க இஸ்ரவேலருக்குள்ள, ஆனா சாறிபாத் விதவைக்கு மட்டும்தான் என்ன நடந்துச்சு? ஃபைனான்சியல் பிரேக் த்ரூஸ், அற்புதம் நடக்குது. அப்பம் பெருகுகிறது, எண்ணெய் பெருகுகிறது. அது ரெண்டுமே ஒரே சாப்டர்ல தான் வருது பாருங்க. எத்தனையோ விதவைகள் இருந்தாங்க, ஆனால் அந்த விதவைகள் எல்லாம் போஷிக்கப்படலை. போஷிக்கப்பட்டது யார் தான்? ஆயினும் எலியா சீதோன் நாட்டில் உள்ள சராப்தா ஊரில் இருந்த ஒரு விதவையினிடத்திற்கு அனுப்பப்பட்டனை அல்லாமல் மற்றொரு இடத்திற்கு அனுப்பப்படவில்லை. இப்போ இதில் ரெண்டையுமே பாருங்க. ஒன்று வந்து ஹீலிங், இன்னொன்று prosperity. இப்போ இயேசு என்ன பேசினார் நீங்கள் சொல்லுங்க. ஹெல்த் அண்ட் வெல்த், ரெண்டே ரெண்டு எக்ஸாம்பிள் இயேசு யூஸ் பண்றாரு. ரெண்டு எக்ஸாம்பிள் என்ன? ஒன்று சூப்பர் நேச்சுரல் ஹீலிங், என்னன்னு சூப்பர் நேச்சுரல் ஃபைனான்சியல் ப்ராஸ்பெரிட்டிஸ். இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் குஷ்டமா இருந்தா என்ன, அது மாறும். இன்னொரு அம்மா கஷ்டமா இருக்குது, கஷ்டமும் மாறும் குஷ்டமும் மாறும், அவ்வளோதான்.